திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 136, யுத்த காண்டம், சூரபத்மன் வதைப்படலம் பகுதி 6. எம்பிரான் முருகப்பெருமான் சூரபத்மனுக்கு சிறிது ஞான உணர்ச்சியை கொடுத்தருளி தன்னுடைய மிக பெரும் வடிவமாகிய விஸ்வரூபத்தை காட்டியருளுகின்றார். முருகப்பெருமான் எடுத்துக்கொண்ட அந்த திருப்பெரு வடிவத்தில் பாரமேஸ்வர ஸ்வரூபம் என்ற விஸ்வரூபத்தில் வேதங்கள் புகழும் மகாவாக்கிய பொருளாக இருப்பவர் தாமே என்பதை சூரபத்மனும் உலகத்தவரும் உணர்ந்து உய்தல் பொருட்டு காட்டுகின்ற அந்த விஸ்வரூபத்தில் பெருமானின் திருப்பாதத்தின் உள் அடியிலே மலைகள் விளங்குகின்றன. மேருமலை, மந்தரம், மாலியவான், கந்தமாதனம், நிடதம், இமயம், ஏமகூடம், விபுலம், சுபாசுபம், ஸ்வேதம், ஸ்ருங்கம், நீலம், மகேந்திரம், பொதியம், விந்தம், பாரியாத்திரம், சக்தி, மானுடம், சோமம், சுமனஸ், சந்திரம், துந்துபி, மகாகிரி, பிரவிராச்சனம், நாரதீயம், கோமேதம், உன்னதம், குமுதம், குமாரம், மேகம், சங்ககம் முதலான பல கோடி மலைகள் பெருமானின் திருப்பாதத்தின் உள்ளடியில் காணப்படுகின்றன. பெருமானின் வெளி திருவடியிலே புறத்திருவடியின் இடத்திலே சமுத்திரங்களான உப்புக்கடல், பால்கடல், தயிர்க்கடல், கருப்பஞ்சாற்றுக்கடல், நெய்க்கடல், தேன்கடல், சுத்த நீர்க்கடல் என்ற சமுத்திரங்கள் காட்சியளிக்கின்றன. அதோடு கங்கை, யமுனை, கௌதமி, சரஸ்வதி, கௌஷிகி, காவிரி, நர்மதை, கம்பை, பம்பை, துங்கபத்ரை, குசை, பாலாறு, பாஞ்சாலி, கோமதி, ஆம்ரவதி, மணிமுத்தம், பவானி, சூரி, சிகி, பாப விநாசினி, சங்கவாகி, பாரத்வாசி, சிகை, சார்வரி, சந்திரபாகா, சரயு, வேணுபிங்களை, மாணிக்க கங்கை, மாவலி கங்கை, ஸ்வர்ணமுகி, குண்டலை, பெண்ணை, வைகை, கந்தநதி, சிவை, விபாபை, அமிர்தை, சுகிர்தை, மனுத்தகை, சித்தி, கிரமை, அங்குசோனை, ரூபியை, மதி, தூமிரை, நேத்திரை, பாவ விமோச்சனை முதலான எண்ணிறந்த நதிகளும் பெருமானின் புறத்திருவடியிலே காணப்படுகின்றன. பெருமானின் திருவடி விரல்களிடம் இடியேறு, மின்னல், முழக்கம், நட்சத்திரங்கள், கிரகங்கள் காணப்படுகின்றன. இரு பரடுகளிடத்திலும் வருணன், குபேரன், நிருதி, பல பல அரக்கர்கள் காணப்படுகின்றார்கள். பெருமானின் திரு கணைக்கால்களிடத்தே மார்க்கண்டேயர், வசிஷ்டர், விஸ்வாமித்ரர், காஷ்யபர், கௌதமர், அகஸ்தியர், பாரத்வாஜர், ஆங்கீரசு, துர்வாசர், அத்திரி, பிருங்கி, பிருகு, ஸ்வேதர், உபமன்யர், உருகு, உக்ரசீலர், போதராயனர், பிசிங்கி, விபாண்டகர், துருவர், நாரதர், சுப்ரர், புதர், சுமதி, சங்கமர், வாமதேவர், கண்வர், அரிதகர், பௌலர், சுமந்திரர், ஆபஸ்தம்பர், கருணர், பருப்பதர், காத்தியாயனர், பௌமர், பாசதரர், பராசரர், வியாசர், பக்குவர், கபிலர், கலாதரர், காணர், காலவர், கைவல்யர், சௌபரி, முற்கலர், சாபங்கர், சௌனகர், யக்ஞவல்யர், ததீசி, சனகர், சனாதனர், சனத்குமாரர், சனந்தனர், புசுண்டர், பைப்லாதர், பதஞ்சலி, கணாதர், அக்ஷபாதர், சித்தர், சத்தியர், பண்டிதோத்தமர், ஸ்வேதாஸ்வதரர், அதர்வனர், சதானந்தர், வான்மீகி, மாண்டூக்கியர், முண்டகர், சாதாபாதர், ஜமதக்னி, சர்ச்சரர், மாண்டவ்யர், சுதீக்ஷணர், இரதிதர், ஜாபாலர், காண்டிப்யர், குண்டலர், அஜிதர், தேவலர், உசனர் முதலான முனிவர் கூட்டங்கள் காணப்படுகின்றார்கள். அதோடு சிந்தாமணி, பாதுகாஞ்சனம், ஷியாமந்தகமணி, சூளாமணி, சூடாமணி, கௌஸ்துபமணி முதலான ரத்தினங்களும் காணப்படுகின்றன. பெருமானின் ஜானு என்ற முழங்கால் திருத்திரட்சியிலே வித்யாதரர், கின்னரர், கிம்புருஷர், சித்தர், கந்தருவர், போகபூமியர், கருடபூதர், இயக்கர், சாரணர், பைசாசர் முதலான கணங்கள் காணப்படுகின்றார்கள். பெருமானின் திருத்தொடை மூலத்திலே இந்திரனும் அவன் குமாரனான ஜயந்தனும் காணப்படுகின்றார்கள். தொடை சந்தியிலே யமனும் அவன் மந்திரியாகிய காலன் என்பானும், குதஸ்தானத்திலே அசுர கூட்டங்களும், பெருமானின் திருவரையின் பின்புறம் ஒரு புறத்தில் அசுரரும் மறுபுறத்தில் தேவர்கள் யாவரும் நிற்கவும், பெருமானின் திரு அரையின் இடுப்பில் நாகர்களும், இரு விலாப்புறங்களிலும் 8 வசுக்களும், 12 திவாகரர்களும், 11 ருத்ரர்களும், இருவர் மருத்துக்களுமாகிய 30 முக்கோடி தேவர் என்னும் நால்வகை கடவுளரும், பிருஷ்டத்தில் சர்ப்பங்களும், கோசத்தில் மரணத்தை ஒழிக்கும் அமிர்தமும், பெருமானின் திரு உந்தியிடத்தே சகல சராச்சர தோற்றங்களும், திருமார்பின் மீது பல கலைகளும், பெருமானின் அதே திருமார்பிலே வாஜசனேயம், கேனம், கடம், பிரஷ்னம், முண்டகம், மாண்டூக்கியம், தைத்ரீகம், ஐதரேயம், சாந்தோக்கியம், பிருகதாரண்யம், பிரம்மம், கைவல்யம், ஜாபாலம், ஸ்வேதாஸ்வதரம், அம்சம், ஆருணிகம், கர்ப்பம், நாராயணம், பரமஹம்சம், அமிர்தபிந்து, அமிர்தநாதம், அதர்வசிரம், அதர்வசிகா, மைத்ராயணி, கௌஷீத பிராமணம், பிருகஜாபாலம், நிருஷிபதாபனி, காலாக்னிருத்ரம், மைத்ரேயி, ஜாபாலம் முதலான உபனிஷத்துகளும் உபவேதங்களும் ஸ்மிருதிகளும் புராணங்களும் உப புராணங்களும் இதிகாசங்களும் 6 சாஸ்திரங்களும் 64 கலைகளும் காணப்படுகின்றன.
உபவீதமும் காணப்படுகின்றது. பெருமானின் அளவிறந்த ரோமத் தொகுதிகளுள் ஒவ்வொரு ரோமங்களிலும் ஒவ்வொரு அண்ட புவனங்களும் ருத்ரகோடிகளும், பெருமானின் உள்ளங்கையின் இடத்தே எல்லா போகங்களும், பெருமானின் திருத்தோள்களிடம் பிரம்ம விஷ்ணுக்களும், பெருமானின் திருக்கை விரல்கள் தோறும் எல்லா தேவ பெண்களும், பெருமானின் திருக்கண்டத்திலே எல்லா பண்களும் இசைகளும் அக்னி தேவனும், பெருமானின் திருவாயினிடத்தே ரிக்யஜுர்சாம அதர்வணம் என்ற 4 வேதங்களும், பெருமானின் திருப்பற்களிடம் எல்லா எழுத்துக்களும், பெருமானின் திருநாவின் கண் காமிகம் யோகஜம் சிந்தியம் அசிதம் தீப்தம் சூக்குமம் சகத்திரம் அம்சுமான் சுப்ரபேதம் நிஸ்வாசம் ஸ்வாயம்புவம் ஆக்னேயம் வீரம் ரௌரவம் மகுடம் விமலம் சந்திரஞானம் முதலான சிவாகமங்களும் அவற்றின் பேதங்களாகிய உப ஆகமங்களிலும், பெருமானின் திரு உதடுகளிலே மகா மந்திர வித்யா சமூகங்களும், பெருமானின் திரு நாசியில் வாயுதேவனும், பெருமானின் திருக்கண்களிலே சூரிய சந்திரர்களும், பெருமானின் திருச்செவிகளிலே 10 திசைகளும், பெருமானின் அழகிய திரு நெற்றியிடம் பிரணவமும், பெருமானின் திரு சிரத்தில் பரமான்மாவும், இன்னும் மற்றைய அவயவங்கள் தோறும் அளவிறந்த சக்திகளும் சக்தர்களும் காணப்படுகின்றனர். இவ்வாறு பாரமேஸ்வர ரூபம் என்னும் விஸ்வரூபத்தை பெருமான் காட்டியருள அதை கண்ட தேவர் முனிவர் பிரம்ம விஷ்ணு முதலானவர்களெல்லாம் தரிசித்து மிகவும் பயந்து நடுநடுங்கி குகப்பெருமானே ஓலம் ஓலம் என்றனர். முருகப்பெருமான் அவர்களுக்கெல்லாம் அபயம் கொடுத்தார். செம்மையுடைய சுடர் ஒளி கொண்ட அனந்த கோடி சூரியர்கள் ஒருங்காக திரண்டு உதித்தால் எத்துணை பேரொளியாகுமோ அதைவிட மிகுந்த ஒரு பேரொளியை பரப்பிடும் அற்புதமாய அந்த திரு பெரு வடிவைக் கண்டு சகிக்க முடியாது தங்கள் நெஞ்சம் நடுக்கம் கொண்டு தேவர்கள் இது யாது ஆகுமோ என நின்றனர். அப்பொழுது நின்மல மூர்த்தியான கடவுள் ஆறுமுக பெருமான் தேவர்களே அஞ்சாதீர்கள் என்று தமது திருக்கரத்தை அமைத்து காண்பித்து அபயம் கொடுத்து அருளினார். தேவர்கள் நடுக்கம் நீங்கி பேருவகையால் தொழுதவாறு நிற்கின்றார்கள். அவர்கள் கொண்ட ஆனந்த நிலை எவ்வாறு இருக்கின்றது என்றால், குளிர்ந்த மழை துளிகள் ஒவ்வொன்றும் ஓர் மலை போன்று ஓய்வின்றி சொரிந்திடும் ஊழிக்காலத்து மேகத்தின் தோற்றம் கண்டு குலவி கூத்தாடி மகிழ்வுறும் மயில் போல ஆனார்கள். முதலும் முடிவும் இல்லாத என்றும் உள்ள இப்பெரு வடிவம் தன்னை சூரபத்மன் கண்டு ஆச்சரியத்துடன் நிற்க, அந்த வேளை ஆறுமுகப் பெருமானை அறிய தவமியற்றிய பெருந்தகையாளர்களும் அறிவதற்கு முயற்சி செய்து அறிந்திட முடியாத ஆறுமுகமுடைய அருள் வள்ளல் சூரபத்மன் பால் சிறிதே நல்லுணர்ச்சியை கொடுத்தருள, அதன் பயனால் சூரபத்மன் தன் முன் தோன்றும் பெருமானது திருப்பெரு வடிவத்தின் அற்புதத்தை நோக்கி சொல்ல ஆரம்பிக்கின்றான். சூரபத்மன் சொல்கின்றான், எண்ணற்றதான அசுரர்கள் யாவரையும் ஒரு இமைப்பொழுதில் அழித்து, அதோடு மட்டுமல்ல விண்ணில் விளங்கிடும் அண்டங்கள் தோறும் பெரும் சமரினைச் செய்து என்பாலாகத் தோன்றிய துணைவர் மைந்தர்கள் யாவரையும் அவர்கள் பெயர் கூட நிலவிட முடியாதபடி அழித்து வீழ்த்தி அழகு நிரம்பிய இந்திரஞாலம் என்ற தேரும் மீண்டும் வராதபடி அதன் வழியை தடுத்தது இந்த குழந்தை. எவராலும் நீக்க முடியாத திண்மை குன்றா திரள் உடையேன் யான் செலுத்திடும் மிகத் திறம்பட்ட அஸ்திரங்கள் யாவற்றையும் நீக்கி நான் கொண்ட மாய வடிவங்கள் எல்லாவற்றையும் கொடிய அம்புகளால் மாற்றி அண்டங்களும் புவனங்கள் யாவும் தேவரும் பிற கடவுளரும் உயிர்களும் யாவும் தன்பால் யான் கண்டிடும்படியான இந்த பேரொளியான வடிவத்தை காட்டி என் கண்முன் நிற்கின்றார் இந்த குழந்தை வடிவமான முருகன். கோலமா மஞ்ஞை தன்னில் குலவிய குமரன் தன்னை பாலன் என்று இருந்தேன் அந்நாள் பரிசு இவை உணர்ந்திலேன் யான். மால் அயன் தனக்கும் ஏனை வானவர் தமக்கும் யார்க்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தி இம்மூர்த்தி அன்றோ. கோலம் மிகுந்த மயில் வாகனத்தில் எழுந்து விளங்கிய இக்குமரனை பாலன் என்று நான் இருந்தேனே அம்மம்மோ, அந்த நாளில் இவன் இப்படியானவன் என்ற தன்மையினை உணராமல் இருந்தேனே நான். இவனை நோக்கினால் இவன்தான் திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் அதோடு மட்டுமன்றி மற்றைய தேவர்களுக்கும் யாவர்களுக்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தியாகும் சிவபெருமானே இந்த ஆறு முகமுடைய மூர்த்தி அல்லவா? என்னிடத்து தூதாக முன்னம் வந்த வீரபாகுதேவன் அன்று தன்னன் தனியாய் நிற்கும் வேலினை தாங்கிய பெருமானை பற்றும் வெறுப்பும் இன்றி நிற்கின்ற பராபர முதல்வன் என்றே சொன்னான். அந்த வேளை நான் அவன் சொல்லியதெல்லாம் உண்மையாகும் என்று எண்ணாமல் இருந்தேன் ஐயோ. ஆனால் இன்றைய இப்பொழுதில் ஈசனாய் அவன் இக்குழந்தையே என்னும் தன்மையை நான் நேரில் கண்டு கொண்டேனே. மிக உயர்வான வடிவம் கொண்டு இங்கு வந்த அத்தூதுவன் சொல்லிய வார்த்தைகள் முழுவதும் உண்மைதான். ஏனெனில் அத்தூதுவன் வீரபாகு சொல்லிய பிரகாரம் நான் அரசாள பெற்ற 1008 அண்டங்களும் இஜோதி வடிவாம் ஆறு திருமுகமுடைய முருகப் பரம்பொருளின் தூய்மையான திருப்பாதத்திலே இருக்கின்ற ஒரு ரோமத்தில் தோன்றி நிற்கின்றன அல்லவா இந்த 1008 அண்டங்களும். அதனை நான் இப்பொழுது கண்டு கொண்டேன். தேவர்கள், முனிவர்கள், மற்றைய கடவுளர்கள், உயிர்கள், எல்லா உலகுகள் யாவையும் தன்பால் காட்டி அண்ணலான ஆறுமுகன் என் முன்னாக கொண்ட வடிவம் முழுவதையும் யாரால் அறிய முடியும்? எண்ணற்ற கண்களை தன் உடலமெல்லாம் கொண்டவர்தாமும் கூட இந்த திருவடிவத்தை காண்பதற்கு அனந்த கோடி கற்பகாலங்களும் கடந்திடும் அல்லவா? அவ்வளவு அற்புதமும் சிறப்பும் உடையது இந்த மிகப்பெரிய வடிவம். அழகுடைய குழந்தையான ஈசன் இங்கு கொண்டருளிய திருப்பெரு வடிவத்தில் அதற்கு ஏற்புடைய ஒளியும் சீரும் இளமையும் எழிலும் எல்லாம் வேறு யார்க்கு இந்த உலகில் உள்ளது? இந்த ஈசனுடைய வடிவத்தை அற்புதத்துடன் நான் பார்க்க பார்க்க இன்னமும் என் பார்வையும் தெவிட்டவில்லையே. பார்க்க பார்க்க அற்புதமாய் ஆனந்தமாய் இருக்கின்றதே ஒழிய ஒரு காலும் அலுத்திடவில்லையே.
தனக்கு யாரும் நேர் இல்லாதவனாகி இவ்விடம் நின்றிடுகின்ற முதல்வனான முருகப்பெருமான் நெடிய பார் பதம் அண்டம் அனைத்துமாய் பரந்த பேருருவம் அதனை கண்ணுற்று பெரிதும் யாரும் அச்சுறுவது அல்லாமல் யார்தான் இதனை கொஞ்சமேனும் நின்று காண முடியும்? ஆனால் நான் காண்கின்றேனே. ஏனென்றால் தேவர்கள் யாவரிலும் பார்க்க சீருடைய வரம் கொண்டுள்ளேன் நான். எனவே இதனை நான் இங்கு நின்று பார்க்கின்றேன், தெரிகின்றேன். அடடா, இந்த பெருவடிவம் என்ன அழகாக இருக்கின்றது! 1000 கோடி காமர் அழகெல்லாம் திரண்டு ஒன்றாகி மேயின எனினும் செவ்வேள் விமலமாம் சரணம் தன்னில் தூய நல் எழிலுக்கு ஆற்றாது என்றிடின் இனைய தொல்லோன் மாயிரு வடிவிற்கெல்லாம் உவமை யார் வகுக்க வல்லார்? 1000 கோடி மன்மதர்களின் அழகு எல்லாம் திரண்டு இங்கு கூடி ஓர் உருவாகி பொருந்தினாலும் கூட செம்மையாகும் பேரொளியுடைய இப்பெருமானின் நின்மலமாகும் திருப்பாதத்தில் இருக்கின்ற அந்த தூய்மையான நல்ல எழில் உருவுக்கு இணையாகாது என்று சொன்னால், இவ்வாறான எல்லார்க்கும் முன்னைய பெருமானின் இப்பெருவடிவின் சிறப்பிற்கெல்லாம் யார் உவமையை எடுத்துக்காட்டி வகுத்து கூறிட வல்லமை உடையவர்? இங்கே எனது உயிர் போல் தோன்றிய தம்பி சிங்கமுகாசுரனும் என் இளைய மைந்தனான இரணியனும் அன்று என்னை நோக்கி, அண்ணலே, சிவந்த கையில் வேல்படையுடைய பெருமானை ஓர் குழந்தை என்று எண்ணாதே, அவர்தான் பிரமன் திருமால் முதலான தேவர்களும் கண்டுகொள்ள முடியாத பரமசிவனே ஆவார் என்றார்களே, அவர்கள் அன்று சொன்னதெல்லாம் இன்று நான் காணும்போது உண்மையாயிற்றே. அண்ணலார் குமரன் மேனி அடிமுதல் முடியின்காறும் எண்ணிலா ஊழிகாலம் எத்திரம் நோக்கினாலும் கண்ணினால் அடங்காது உன்னிற் கருத்தினால் அடங்காது என்பால் நண்ணினான் அமருக்கு என்கை அருளென நாட்டலாமே. எல்லோர்க்கும் மேலோரான குமரப்பெருமான் மேனியின் திருவடி முதல் திருமுடியின் வரை எண்ணில்லாத ஊழிக்காலம் வரையும் எத்திரத்தால் யான் நோக்கினாலும் அது காண்கின்ற கண்ணுக்கு அடங்கவில்லையே, அல்லது அந்த வடிவை உன்னி நினைந்தாலும் அது நினைப்புக்கும் அடங்கவில்லையே. ஆகையால் இத்தகைய அரும்பெறல் மரபிற்கு உரிய பெரும் பெயர் கடவுள் அவரே என்பால் போரிட வந்திருக்கின்றார் என்று சொல்வது அது அவருடைய அருளாகும், அது அவர் என்மேல் கொண்ட திருப்பெரும் கருணையாகும் என்றுதான் நான் உறுதியாகச் சொல்வேன் என்கின்றான் சூரபத்மன். எல்லாவற்றையும் தானாகவே இயற்றவல்ல இந்த கடவுள் என்னுடன் போரிட வந்தது அவர் அருள் உடையவர் என்பதை காண்பிப்பதற்கே அன்றி வேறு இல்லை என்றான் சூரபத்மன். மேலும் சொல்கின்றான், எம்பெருமானுடைய இப்பெருவடிவை கண்டதும் என்னை இதுகாறும் போட்டு வதைத்த கோபம் முழுவதும் தீர்ந்தது. போரிட வேண்டும் என்னும் எனது ஊக்கம் அருகி குன்றி போனது. ரோமங்கள் சிலிர்த்து கூச்செறிகின்றது. என்னுடைய கண்களானது தூய நீரை பெருக்குகின்றது. இவன்பால் என்னை அறியாமல் அன்பு தானாகவே பிறக்கின்றது. தமியேனுடைய உள்ளம் உருகுகின்றது. இதுவன்றி இப்பகவானை நோக்கும் பொழுதும் நோக்கும் பொழுதும் என் எலும்பும் கூட கொல்லனுடைய உலை முகத்தில் வைத்த மெழுகு போல உருகி நிற்கின்றதே. என் அகந்தை போனது, ஞான உணர்வு தோன்றியது. தூயதான எனது வலது கண்ணும் தோளும் துடிக்கின்றன. அம்மவோ இப்புவனமெங்கும் பொருந்திய பொருட்கள் முற்றிலும் தோன்றி வெளிப்படுகின்ற தேவர்கள் நாயகராகும் பெருமானின் திருவுருவை நான் கண்டு கொண்டேன். இது நான் செய்த நல்ல தவ பயன் ஆகுமன்றோ? இப்பெருமானை வணங்கிட எனது கால்கள் சூழ்ந்து வலம் வரல் வேண்டும். என் அழகிய கைகள் வேறு எப்பணியும் செய்தல் அன்றி இவரை தொழுதிட வேண்டும். என் தலை இப்பகவானை தாழ்ந்து பணிந்திட வேண்டும். எனது நாக்கும் இவரை துதித்திட வேண்டும். எனது தீய எண்ணம் செயல் யாவும் ஆழ்ந்திடல் வேண்டும். இத்தீமை அகன்று நான் இன்று தொட்டு இவருக்கு அடிமையாகி வாழ வேண்டும். இதையெல்லாம் நான் துணிவாக செய்வதற்கு, ஆனால் என்னுடைய நெஞ்சத்தில் இருக்கின்ற மானம் இதையெல்லாம் செய்ய வேண்டாம் என்று தடுக்கின்றதே. எனது பகைவர் என்று எண்ணி நான் இங்கு வந்து பெரும் போரை இழைத்திட்டேன். இந்த தலைவனது உருவை நான் அப்படி போரிட வந்த நான் இந்த தலைவனது உருவை கண்டபோதே கோபித்து கொள்ள வேண்டும். அதுதான் தக்கதொரு கர்மம். ஆனால் அப்படி இல்லாமல் நெருப்பிலிட்ட வெண்ணெய் போன்று என் வலிமையெல்லாம் அழிந்து இவரை கண்டு என் உள்ளம் உருகுகின்றது என்றால் என்னுடைய வசப்பட்டு நிற்பதோ இந்த உடம்பும் அல்லது உணர்வுதானும். இதழ் விரிந்த மாலை கொண்ட மார்புடைய இந்த பெருமான் என்னுடன் இன்றைய நாள் வரையும் நீண்டதொரு பகையுடன் போரிட்டு நின்றமையெல்லாம் எம்பெருமானுடைய திருவிளையாட்டின் தன்மை என்றுதான் நான் இப்பொழுது அறிந்து கொண்டேன். அதுவல்லாமல் என்னை இவன் கொல்ல வேண்டி நினைந்தால் அதை யாரால் தடுக்க முடியும்? அதை யாரால் தாங்க முடியும்? எனவே எம்பெருமானின் கருணையின் பெருமையை இன்று நான் கண்டு உணர்ந்து கொண்டேன். ஒரு குற்றமும் இல்லாத அந்த தேவர்களுக்கெல்லாம் நான் செய்தது தீமை பாவம் என்று பலர் சொல்கின்றார்கள். ஆனால் அப்படி நான் செய்த செயல்தானே இன்று வேதமும் பிரமனும் மற்றைய தேவர்களும் பலரும் காண முடியாத பெரும் தலைவன் என் முன் வந்து தோன்றிடப் பெற்றேன். எனவே எனது செய்கை நன்றாகத்தான் ஆகிவிட்டதல்லவா? ஆதியும் அந்தமும் இல்லாத அரும் பெரும் ஜோதியாய் எங்கும் பரந்த இறைவனை நோக்க நோக்க அற்புதமும் உவகையும் மேல்மேல் பெருகுகின்றன எனக்கு. அந்த நிலையில் இன்பமானது வளர்ந்து கொண்டே இருக்கின்றதே ஒழிய குறையவில்லையே. எனவே நான் செய்த பழியெல்லாம் எனக்கு பாக்கியமாயிற்று. எல்லோருக்கும் ஒரேயொரு கடவுளாகி உறைகின்ற மூர்த்தியான இப்பெருமான் திருமுன்பு நின்று இந்நாள் வரை பெரியதொரு போரினை செய்திடப் பெற்றேன். ஆதலால் எதற்கும் இனி நான் நெஞ்சம் தளரமாட்டேன். மிகவும் நன்றாகும் பெருமையெல்லாம் பெற்றுக்கொண்டேன். மிகவும் வீரனும் நானே ஆனேன். என்றும் என்னுடைய இந்த புகழ் நிற்கும், ஆனால் இந்த உடம்பு நிற்காது. எனவே இப்பொழுதே தேவர்களது சிறையினை நீக்கி இந்த அருள் வள்ளலை வணங்கி இந்த ஊனில் உலவிடும் உயிரை பாதுகாத்து வாழலாம். ஆனால் அது எனக்கு தகாது. ஏனெனில் 1000 கோடி அண்டங்கள் தோறும் போனதொரு எனது புகழும் எனது வீரத்தன்மையும் பொன்றி போகாதோ? எனவே உயிரினும் மானம் பெரிது என்று சூரபத்மன் நினைக்கின்றான், துதிக்கின்றான், உருகுகின்றான். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.